ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு மினி vlogல நான் உங்களை பார்க்குறேன். இந்த vlog வந்து நானே தான் எடுக்கிறேன். ஸோ கொஞ்சம் ஷேக் இருக்கும், அதெல்லாம் இருக்கும். எப்பயும் போல் உங்கள் சப்போர்ட் எனக்கு தாங்க. இங்கே வந்து நைட்டு ஹோம்ஒர்க் முடிக்காமல் இப்போ எழுந்துச்சி ஹோம்ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க மேடம். டைம் வந்து செவன் ஃபார்ட்டி ஆக போகுது. கரெக்டாக செவன் டுவெண்ட்டி ஃபைவ். ஆமாம், கரெக்டாக டைம் செவன் டுவெண்ட்டி ஃபைவ். இன்னும் எங்கள் கதை தூங்கிட்டு தான் இருக்கான். ஹோம்ஒர்க் நோட்டு போய் இவன் டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்கான். பொண்ணிலா எங்கே இருக்காங்க?
டேய், இது எனக்கு ஹோம்ஒர்க் எழுதி கொடுத்த நோடுடா.
இங்கே சார் வந்து தாளம் போட்டுட்ருக்காங்க. காலையில் எந்திரிச்சா இதுதாங்க வேலை, தட்டிக்கிட்டே இருப்பார், தாளம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸ்கூலுக்கு போகிறவங்கள விட இவர் எந்திரிச்சு இந்த மாதிரி சேட்டை பண்ணிகிட்ருப்பாங்க. இவரையும் பார்த்துக்கிட்டே நான் எயிட் தேர்ட்டிக்குள்ளே எப்படி சமைக்கிறேன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ செவன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு நான் கீழே இறங்கி வந்தேன். நான் வந்து ஒரு களி மாதிரி பண்ணி சின்ன வெங்காயம் தொட்டு சாப்பிட்டுட்டேன். மதியானம் லஞ்சுக்கு வந்து வெஜிடபிள் பிரிஞ்சு பச்சடி, மார்னிங் ஸ்நாக்ஸும் சீஸ் பிரெட். கதிர் வந்து இங்கே ஸ்கூலுக்கு போகலை, அவனுக்கு ஒரே கோல்டு, அதனால போகலை. இதெல்லாம் செஞ்சு முடிக்க எட்டரை மணி ஆகிடுச்சான்னு பார்த்தா பத்து நாற்பது ஆகிடுச்சு. குழந்தை தூங்கிட்டுருக்கான். ஸோ அதனால வந்து குழந்தைய வச்சு காலையில் குழந்தை ஏஞ்சிட்டானா போடா மேலே.
ஏஞ்சிட்டான்.
ஸோ குழந்தை தூங்கிட்டு இருக்கான். இந்த டைமில் தான் நான் வந்து எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி முடித்தேன். ஸோ லஞ்ச் பேக் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிடணும். மீண்டும் உங்களை வேறு வீடியோ பார்க்குறேன்.
ஏமாந்தியா ஏமாந்தியா.
ஸோ கீழே பார்த்துருப்பீங்க, டென் ஃபார்ட்டி ஆகிடுச்சு. நான் குழந்தை தூங்கிட்டு இருக்கான், நான் அடுத்த வேலை போய் பார்ப்பேன்னு சொன்னேன். ஆனால் மேலே வந்து பார்க்கும்போது, ஹலோ தூங்கலையா? ம் படுத்துக்கோ தங்கம், தூங்குப்பா, கண்ணை முடிக்கோங்க சாமி. செல்லக்குட்டி தூங்குங்க செல்லம், அப்போ குட்டி தூங்குங்க. ஸோ நாளைக்கு வந்து பொன்னிலாக்கும் கதிருக்கும் வந்து கிராஃப்ட் வந்து சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக இந்த கார்ட்போர்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இதில் என்னென்ன கிராஃப்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறத ஒரு தனி ஷார்ட்டில் வந்து போடுறேன். டீட்டெயில் வீடியோ வந்து எடுக்க முடியாது, ஏன்னா இவனை வச்சுட்டு கிராஃப்ட் பண்ணுறதே பெரிய ஒரு சேலஞ்ச் தான் எனக்கு. அதனால் அதனால் கண்டிப்பாக லாங் வீடியோ போஸ்ட் பண்ண முடியாது. அதில் உங்களுக்கு எதாவது பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள், அதை மட்டும் நான் உங்களுக்கு செஞ்சு ஒரு வீடியோவாக போஸ்ட் பண்ணி விடுறேன். மீண்டும் உங்களை வேறு வீடியோவில் பார்க்குறேன். Until then, bye. Bye. <laughs>